வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் மட்டும் இல்லாமல் கடந்த 10 நாட்களாகவே தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா தலைகீழ் மாற்றமாக காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 201 ரூபாய் 10 பைசாவும், ஒரு கிலோ வந்து 2,01,100 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படவில்லை. இன்னைக்கு மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் 9,100 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. கடந்த 10 நாட்களில் இது வந்து 27,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்மளுக்கு ஒரு அவுன்ஸுக்கு கடந்த 10 நாட்களில் $219 மேலே உயர்ந்து காணப்படுது. அதாவது நம்மளுக்கு வந்து 2% 3% மேலே உயர்ந்து காணப்படுதா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக காணப்படவில்லை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,158 அப்படிங்கிற ஏற்றத்திலையும், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,05,264ஆகும். அரை பவுனோட விலை 52,632 ரூபாவாக இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கடந்த 10 நாட்களில் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 4,728 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. இந்த வாரத்தில் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா 8 கிராம் நம்மளுக்கு இப்போ 1,05,000 காணப்படுது. 6,000 7,000 1,06,000 7,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,02,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. அடுத்து 22 கிராம் தங்கம் ஒரு கிராம் 12,061 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 96,488 ரூபாவாக இருக்கு. இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கடந்த 10 நாட்கள் இது 4,328 ரூபாய் அப்படின்னு அனைத்து விதமான சரிவுகள் போக ஏற்றத்தில் காணப்படவில்லை. சவரன் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 98,000 99,000லேருந்து 93,000 வரை இருக்க வாய்ப்புகள்.